ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு ப்ராஜெக்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1150 ஸ்கொயர் ஃபீட். Build up area பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட். நார்த் ஃபேசிங் லேண்டில் நார்த்தை பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். பர்கோலா டிசைனில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு லென்த்தான போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீக் வுட் தான். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 14ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 13ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 7ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 12ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். செகண்ட் பெட்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8.5க்கு 12ன்ற.